அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். தமிழகத்தில் சமீப காலமாகவே வந்து மிகப்பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்குது. அது சமூக வலைதளங்களில் எந்த அளவுக்கு தங்களோட ஆதிக்கத்தை செலுத்த முடியுமோ இந்து அமைப்பினர், இந்து வெறியர்கள்னு சொல்லலாம், இந்து தீவிரவாதிகள்னு சொல்லலாம் அவங்கள, இதெல்லாம் சாதகமாக இருக்குமோ அங்கே போய் என்ன செய்கிறது, தங்களுக்கான சாதகத்தை விஷயங்களை நோக்கங்களை பூர்த்தி செஞ்சுக்கிறது. அதில் இந்து முன்னணி வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சாரத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க. அது என்ன, அப்போ வடநாடுகளில் ஆர்எஸ்எஸ் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துகிறதோ அதே மாதிரி இப்போ இந்து முன்னணியுடைய தாக்கமும் அப்படி தான் இங்கே சமீப காலமாக பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க சமுதாயத்துக்கு மிகப்பெரிய சேவைகள் செய்த மாதிரிலாம் கிடையாது. எங்கே பிரச்சனை இருக்குதோ அங்கே போய் ஊதி பெருசாக்கணும். இப்போ பாபர் மஸ்ஜித் எப்படி வந்து ஒரு தீர்ப்பு வந்துச்சோ, அது எப்படி ஆர்எஸ்எஸ்க்கு வந்து மிகப்பெரிய பேர் கிடச்சிச்சோ, அதே மாதிரி இந்து முன்னணி இந்தியா தமிழகத்தில் எதுவுமே இல்லாமல் இருக்குது, ஒரு பேர் கிடைக்காம இருக்குது. இப்போது வடக்கில் ஆர்எஸ்எஸ் எப்படி இருக்குதோ அதே மாதிரி இந்து முன்னணி முன்னாடி வந்துடணும், இந்து முன்னணியும் எல்லா மக்களும் வந்து அதை தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு என்ன செய்கிறாங்க, ஒவ்வொரு நாளும் பிரச்சனை புதுசு புதுசாக கிளப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. நேற்று செய்தி வந்து நம்ம காலையில் வந்து தலைப்பு செய்தியாக இருந்துச்சு, மதுரையில் வந்து நூற்றி நாற்பத்தி நாலு தடை போட்டிருக்கிறாங்க அப்படின்ட்டு. பிக்சரை பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி நா நாற்பத்தி நாலு தடை போட்டாங்கன்னா இங்கே யாருமே போக முடியாது, நாலஞ்சு பேர் கூட முடியாது, நின்று பேச முடியாது, அவ்வளோ கட்டுப்பாடுகள் இருக்கும். ஆனால் அவ்வளோ கட்டுப்பாடுகளை தாண்டி நூற்றி நாற்பத்தி நாலு தடையை மீறி இவ்வளோ கூட்டம் கூடுது அப்படின்டா நம்மளுக்கு என்னமோ சந்தேகமாக தான் இருக்குது. தமிழகத்தில் நம்மளுக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது. தமிழகத்தோட காவல்துறைகளும் கடுமையான முறையில் அவங்க வந்து கட்டுப்பாடுகள் போடுறாங்க. கட்டுப்பாடுகளை தாண்டியும் அவங்க போகிறாங்க அப்படின்னா பாபர் மஸ்ஜித் இடிக்கக்கூடிய அந்த தருவாயில் காங்கிரஸ் சென்ட்ரலில் இருந்துச்சு, மாநிலத்தில் வந்து பாஜகவுடைய ஆட்சி தான் இருந்துச்சு. அந்த தடைகளை தாண்டி தானே போய் பள்ளிவாசல் இடித்தாங்க. அதே மாதிரி என்ன தேவையில்லாத பிரச்சனை கிளப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. க எட்நூறு ஆண்டுகளுக்கு மேலே அந்த சிக்கந்தர் தர்கா என்பது வந்து திருப்பரங்குன்றம் மலைக்கு மேலே இருக்குது. இதில் என்ன விஷயம் அப்படின்னா ரெண்டுக்குமே தனித்தனி பாதை, தனித்தனி பாதை, தனித்தனி வழிபாடு தலங்கள் மே மே கீழே மேலே இருக்குது. இப்போ வந்துக்கிட்டு நாங்கள் வந்து திருப்பரங்குன்றம் வந்து முஸ்லீம் இது இந்துக்களுடைய மலை, இது அங்கே அங்கே சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறாங்க, நிம்மதியாக இருக்கிறாங்க, யார் எந்த பாகுபாடும் பார்க்கறது கிடையாது, விசேஷம் கலந்துக்கிறாங்க. ஆனால் அந்த இந்து அமைப்பினர், இந்து தீவிரவாதிகள் என்ன செய்கிறாங்க, எப்படியாவது குளிர் காயலாமா, எப்படியாவது நம்ம என்ன செஞ்சிட வேண்டியதான், நம்ம ஆதிக்கத்தை செலுத்தணும், மக்களை குழப்பணும், மக்களை நிம்மதி இல்லாமல் ஆக்கணும். இடையில ஒரு நண்பரோடு பேசிக்கிட்டு இருந்தார். இந்த கருப்பு முருகானந்தம் வந்து அங்கே எத்தனை தடவை வந்தாப்புலன்னு தெரில. திருப்புறம் மன திருப்பரங்குன்ற கோயிலுக்கு, முருகன் கோயிலுக்கு எத்தனை தடவை எத்தனை தடவை வந்தாங்கன்னு வந்தாப்புலன்னு தெரியல. அவர் என்ன செய்கிறாரு, திருவாரூரில் இருக்க பிரச்சனையெல்லாம் விட்டுட்டு இடையில எத்தனையோ மாவட்டங்கள் இருக்குது. அந்த மாவட்டங்களை விட்டுட்டு எங்கே வந்திருக்காரு கேட்டால் இந்துவுடைய காவலர்கள் அப்படின்ட்டு நண்பரோடு சொல்லி காமிச்சார். கருப்பு முருகானந்தம் இருக்கிறார்ல, இப்போ அவங்க கூட இருக்கிறவங்கள இப்போ தலையில் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, அவர் பெரும் புகழோடு இருக்கிறாரு, நாங்கள் தான் கேஸ் வாங்கிட்டு சும்மா வேலை இல்லாமல் வெளியே எங்கேயும் போக முடியாமல் கேஸுக்கும் வாய்தாக்கும் கோர்ட்டுக்கும் வாய்தாக்கும் அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறோம், நிம்மதியே போச்சு அப்படின்ட்டு. அது மாதிரி தான் நடுநிலையான இந்துக்கள் அதில் பாதிக்கப்படுறாங்க. பேசும்போது ஆக்கிரோஷம் அறிஞ்சிடுறாங்க, ஏதாச்சும் பண்ணிடுறாங்க. கடைசியில் இந்த காடேஸ்வரர் போன்ற குளிர் ஓநாய்கள் எல்லாம் என்ன செஞ்சிடுறாங்க, காரில் ஏறி போனதுக்கு பின்னாடி மற்றவங்கெல்லாம் மாட்டிக்கிறாங்க. அதனால் அந்த நடுநிலைவாதி இந்துக்களை நீங்கள் என்ன செய்யுங்க, கொஞ்சம் பார்த்துருங்க. இந்த ஆதிக்கவாதிகள் வந்து நம்மளை உங்களை கிளப்பிவிட்டு போயிடுவாங்க. அதுக்கு பின்னாடி குடும்பத்துக்கு உரிய விஷயங்கள் எல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆயிரும். கோர்ட்டுக்கும் போலீஸ் ஸ்டேஷன் நீங்கள் அலைஞ்சிக்கிட்டே இருக்கணும். யார் உங்களை தூண்டி விடுறாங்களோ அவங்க ஒருபோதும் வரமாட்டாங்க. சந்தோஷமாக காரில் ஏறி போய்க்கிட்டே இருப்பாங்க, டாட்டா காமிச்சு போய்க்கிட்டே இருப்பாங்க. அதனால் திருப்பரங்குன்றம் மலை விஷயத்தில் வந்து அது வந்து ஒரு நல்ல நிலையான ரெண்டு மதங்களுக்குமான சொந்தமான ஒரு மலை. அது பொதுவாக அது இறைவனுக்கு சொந்த மலை. அதுக்கு பின்னாடி தான் வழிபாட்டு தலங்கள், இரண்டு வழிபாட்டு தலங்கள் இங்கே இருக்குது. இருக்கக்கூடிய மக்கள் சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஆனால் மொதல் அந்த வழிபாட்டு த அந்த அந்த திருப்பரங்குன்ற மலையில் வந்து யார் மொதல் கேஸு கொடுத்தானோ அவனை பிடிச்சான் அப்படின்னா அவன் எந்த கேட்டகரின்னு தெரிஞ்சிடும், எந்த நாதாரின்னு தெரிஞ்சிடும். ஏன்னா அவங்க தான் இந்த இந்த ஆர்எஸ்எஸ்ஸோ அல்லது இந்து முன்னணி, விஹெச்பி, பஜ்ரங் தள், இவங்க தான் எதனாச்சும் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. குரங்கு கையில் பூமாலை கொடுத்த மாதிரி தான். வேலை வேலை இல்லை அப்படின்டா எதனாச்சும் ஒருத்தனை கிள்ளி விட்றது, அடிச்சு விட்றது, போகும்போது தள்ளி விட்டு போகிறது, அந்த மாதிரி உள்ளவங்க. அதனால் வந்து தமிழ்நாட்டு கவர்மெண்ட் வந்து கடுமையான முறையில் வந்து அதை வந்து சட்ட ஒழுங்கை பாதுகாக்கணும். அதை நீங்கள் தீவிர விசாரித்து எந்த மக்களுக்கும் பாதிப்பும் இல்லாத வகையில் கடந்த காலங்கள் எப்படி வழிபாட்டு தலங்களில் வந்து அங்கே நிம்மதியாக வந்து வழிபட முடிஞ்சதோ, கந்தூரி விழாக்கள் நட எடுக்க முடிஞ்சதோ, அதே போன்று சட்ட நடவடிக்கை எடுத்து மக்களை நிம்மதியாக வாழ வைங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.